ஏப்பா ஒரு தப்பு பண்ணிட்டியே, என் மீது என்ன பிழை கண்டாயப்பா? வா ராமனின் வாலி கே கேட்கிறான், என் மீது என்ன பிழை கண்டாயப்பா? அதன் பிறகு அவன் கேட்கிற கேள்வி, நீ நாட்டில் ஒரு காரியம் செய்தாய், காட்டில் ஒரு காரியம் செய்தாய். நாட்டில் உன் அரசை உன் தம்பிக்கு விட்டு கொடுத்தாய், காட்டில் என் அரசை என் தம்பிக்கு விட்டு கொடுத்தாய். அட பாவி, ரெண்டு காரியம் மாத்தி மாத்தி செஞ்சிருக்கியே. நீ ஆள வேண்டிய அரசை யா உன் தம்பிக்கு கொடுத்தாய், நான் ஆள வேண்டிய அரசை என் தம்பிக்கு கொடுத்தாய். எப்படி காரியம் செய்திருக்கிறாய்? ஆனால் பரவாயில்லை, நீ புத்தி மாறி போயிட்ட. அங்கதான் வர்றான். சீதையை பிரிந்த ராமன் செய்வதறியாமல் புத்தி சுவாதீனம் இழந்து விட்டான். புத்தி சுவாதீனம் இழந்தவன் செய்கிற குற்றம் குற்றமாகாது என்பது இந்திய தண்டனை.
ramar புத்தி சுவாதீனம் இல்லாதவர். முதல்ல வைரமுத்து ஐயா, உங்களுக்கு முதல்ல புத்தி இருக்கா இல்லையா? ஆல்ரெடி நீங்க வந்து ஆண்டாள் வந்து வேசின்னு சொல்லி வாய் வா பேசின வாய் அது. அன்னைக்கே இந்து மதத்தை ஃபாலோ பண்றவங்க உங்க வாயை உடைச்சிருக்கணும், உடைக்கல. நாங்க அப்படிதான் கொஞ்சம் சொரணை கம்மி. நீங்க இதே இந்து கடவுளை பேசுற நீங்க மற்ற மத கடவுளை வந்து பேசுறதுக்கு தைரியம் இருக்கா? ஏன்னா இங்க ஒருத்தர் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. ரொம்ப கருத்து சுதந்திரத்தோட உச்சம் இந்து மக்கள். அதனால நாங்க விட்டுருவோம். அந்த தைரியத்துல உங்க வாந்தி அளவில்லாம போய்கிட்டு இருக்கு. சரி, கம்பன் பேர்ல விழா நடத்துது இந்த திமுக. என்ன தகுதி இருக்கு? பல ஆண்டுகளுக்கு முன்னதாக கம்பனையே கம்பரசத்தில் காமரசம்னு பேசுறவங்க தானே இவங்க. சரி, அரசியல் ஆதாயத்துக்கு இந்த பக்கம் கடவுள் நம்பிங்க, அந்த பக்கம் முருகன் மாநாடு நடத்துவீங்க, அது உங்க வேலை. நடத்தணுமா போனோமான்னு இல்லாம அப்படிப்பட்ட ஒரு விழா ஃபங்க்ஷன்ல கம்ப ramayanam அப்படின்ற ஒரு விஷயத்த, ramayanam த்தை தமிழ்ல இயற்றி கொடுத்தவர் அவ்வளோ பெரிய கம்பரையா. வடமொழியில வால்மீகி முனிவர் வந்து ramayanam த்தை இயற்றினார். அதை நம்ம தமிழுக்கு கொடுத்தவர் அவர். உங்களுக்கு ramar கடவுளே இல்லை அப்படின்னா வச்சுக்கோங்க. ஆனா பொது மேடையில ramar புத்தி சோதனை இல்லாதவர் அப்படின்னு பேசுறதுக்கு இவருக்கு என்ன அருகதை இருக்கு? அப்ப இவர் மூளை குழம்பி அலைகிறாரா?
ஏப்பா ஒரு தப்பு பண்ணிட்டியே, என் மீது என்ன பிழை கண்டாயப்பா? வா ராமனின் வாலி கே கேட்கிறான், என் மீது என்ன பிழை கண்டாயப்பா? அதன் பிறகு அவன் கேட்கிற கேள்வி, நீ நாட்டில் ஒரு காரியம் செய்தாய், காட்டில் ஒரு காரியம் செய்தாய். நாட்டில் உன் அரசை உன் தம்பிக்கு விட்டு கொடுத்தாய், காட்டில் என் அரசை என் தம்பிக்கு விட்டு கொடுத்தாய். அட பாவி, ரெண்டு காரியம் மாத்தி மாத்தி செஞ்சிருக்கியே. நீ ஆள வேண்டிய அரசை யா உன் தம்பிக்கு கொடுத்தாய், நான் ஆள வேண்டிய அரசை என் தம்பிக்கு கொடுத்தாய். எப்படி காரியம் செய்திருக்கிறாய்? ஆனால் பரவாயில்லை, நீ புத்தி மாறி போயிட்ட. அங்கதான் வர்றான். சீதையை பிரிந்த ராமன் செய்வதறியாமல் புத்தி சுவாதீனம் இழந்து விட்டான். புத்தி சுவாதீனம் இழந்தவன் செய்கிற குற்றம் குற்றமாகாது என்பது இந்திய தண்டனை.
ramar புத்தி சுவாதீனம் இல்லாதவர்.
முதல்ல vairamudhu ஐயா, உங்களுக்கு முதல்ல புத்தி இருக்கா இல்லையா? ஆல்ரெடி நீங்க வந்து ஆண்டாள் வந்து வேசின்னு சொல்லி வாய் வா பேசின வாய் அது. அன்னைக்கே இந்து மதத்தை ஃபாலோ பண்றவங்க உங்க வாயை உடைச்சிருக்கணும், உடைக்கல. நாங்க அப்படிதான் கொஞ்சம் சொரணை கம்மி. நீங்க இதே இந்து கடவுளை பேசுற நீங்க மற்ற மத கடவுளை வந்து பேசுறதுக்கு தைரியம் இருக்கா? ஏன்னா இங்க ஒருத்தர் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. ரொம்ப கருத்து சுதந்திரத்தோட உச்சம் இந்து மக்கள். அதனால நாங்க விட்டுருவோம். அந்த தைரியத்துல உங்க வாந்தி அளவில்லாம போய்கிட்டு இருக்கு. சரி, கம்பன் பேர்ல விழா நடத்துது இந்த திமுக, என்ன தகுதி இருக்கு? பல ஆண்டுகளுக்கு முன்னதாக கம்பனையே கம்பரசத்தில் காமரசம்னு பேசுறவங்க தானே இவங்க. சரி, அரசியல் ஆதாயத்துக்கு இந்த பக்கம் கடவுள் இல்லம்பிங்க, அந்த பக்கம் முருகன் மாநாடு நடத்துவீங்க, அது உங்க வேலை. நடத்தணுமா போனோமான்னு இல்லாம அப்படிப்பட்ட ஒரு விழா ஃபங்க்ஷன்ல கம்ப ramayanam அப்படின்ற ஒரு விஷயத்த, ramayanam த்தை தமிழ்ல இயற்றி கொடுத்தவர் அவ்வளோ பெரிய கம்பரையா. வடமொழியில வால்மீகி முனிவர் வந்து ramayanam த்தை இயற்றினார், அதை நம்ம தமிழுக்கு கொடுத்தவர் அவர். உங்களுக்கு ramar கடவுளே இல்லை அப்படின்னா வச்சுக்கோங்க, ஆனா பொது மேடையில ramar புத்தி சோதனை இல்லாதவர் அப்படின்னு பேசுறதுக்கு இவருக்கு என்ன அருகதை இருக்கு? அப்ப இவர் மூளை குழம்பி அலைகிறாரா?